டிலோ பாய், எனக்கு ஃபைவ் கிராம் சரக்கு வேணும் பாய்.
தேர்ட்டி தௌசண்ட் ஆகும்.
தேர்ட்டி தௌசண்டா? டிலோ பாய், சேலரி வந்ததும் கொடுத்துட்றேன்.
சேலரி வந்ததுக்கப்புறம் வாங்கிக்கோ.
டிலோ பாய் டிலோ பாய் please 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 டிலோ பாய்.
ஏய், உனக்கு தான் தெரியும்ல இந்த பிஸ்னஸில் கடன் கிடையாதுன்னு.
தெரியும் டிலோ பாய், ஆனால் நீங்கள் தான் ஏதாவது பண்ணணும் டிலோ பாய்.
ம், அப்போ நீ ஒரு வேலை பண்ணு.
ஆ
என்கிட்ட ஹண்ட்ரட் கிராம் சரக்கு இருக்குது, அதை நீ சைதாப்பேட்டையில் கொடுத்துட்டு உன் சரக்கு வாங்கிக்க.
டிலோ பாய், எடுத்துகிட்டு போகிறது பிரச்சனை இல்லை, ஆனால் ட்ரக்ஸோட மாட்டிக்கிட்டா லைஃபே போயிடும் பாய்.
இந்த சாஃப்ட்வேர் ஐடி கார்டு இருந்தால் உன்னை யாரும் டச் பண்ண மாட்டாங்க.
டிலோ பாய், ரிஸ்க் ஆகிடும் டிலு பாய், ப்ளீஸ் டிலு பாய்.
எனக்கும் உன்னை நம்பி சரக்கு அனுப்புறது ரிஸ்க்காக தான் தோணுது. பாய்.
டிலு பாய், நானே கொடுத்துட்றேன், நீங்கள் கொடுங்க, நான் கொடுத்துட்றேன் டிலு பாய்.
இது உனக்கு, இது நீ கொடுக்க வேண்டியவங்களுக்கு.
ம் ஓகே.
அட்ரஸ், லொக்கேஷன், ஃபோன் நம்பர்லாம் வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன்.
ம் சரி, ஓகே,
ஓகே கரீம்.
ம், பணத்தை எடு.
ஃபேமிலியோட ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறீங்களே சார். ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது சார்.
ஃபேமிலி இருந்தால் லைசன்ஸ் வச்சுக்க மாட்டியா? ஆ
வண்டி, இவன் இவன் பொண்டாட்டி மொத்தத்தையும் சீஸ் பண்ணி அனுப்புங்க.
ஓகே சார். வா, இறங்கு இறங்கு.
அவனை நிப்பாட்டு நிப்பாட்டு,
ஏய் நிறுத்து நிறுத்து. ஏய் நிறுத்து நிறுத்து. லைசன்ஸ் எடு, லைசன்ஸ் எடுறா. சார் எல்லாம் கரெக்டாக தான் சார் இருக்கு.
அனுப்பு அனுப்பு.
போ போ.
thank you sir, thank you sir.
இவன் இவ்வளோ டென்ஷன் ஆகுறானா? இவனை மறுபடியும் செக் பண்ணி பாரு.
ஓகே சார். ஏய் பேக் கழட்டு, பேக்கை கொடு.
Sir சார் ஒன்றும் இல்லை சார்.
ஏய் செக் பண்ணு.
குட்ரா.
சார் சார் ஒன்றும் இல்லை சார். சார் அதில் ஒன்றும் இல்லை சார்.
சார் ஒன்றும் இல்லைன்னு சொல்லிட்டு பேக்கில் ட்ரக்ஸ் வச்சிருக்கான் சார் இவன்.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னியடா.
அது என்னது இல்லை சார்.
ஆ, வேற என்ன இருக்குடா அவனை?
சார் என்னை விட்டுருங்க சார். சார் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன் சார்.
இன்னும் எத்தனை பேர் இருக்காங்க உன் பின்னாடி? ஆ ஆ,
அந்த மாதிரி எதுவும் இல்லை சார். நான் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் சார். என்னை விட்டுருங்க சார்.
சாஃப்ட்வேரில் இருக்கிறவங்க ட்ரக்ஸ் எடுத்துக்க மாட்டாங்களா என்ன?
சார் ஒரு ஃபோன் கால் பண்ணிக்கிறேன் சார். ஒரு phone call sir.
Phone call பண்ண மாட்டா இவன். என்ன எம்எல்ஏக்கு பண்ண போறியா, எம்பிக்கு பண்ண போறியா? பண்ணிக்க போ, பண்ணிக்க போ.
Thank you sir.
டேய், எங்கடா இருக்கீங்க? நான் லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், சீக்கிரம் வாங்க, கொஞ்சம் அர்ஜென்ட்.
என்ன சார் இது? பார்த்தவங்களாம் அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா? ஆளை பார்த்தாலே தெரிய வேணாம், யார் என்னெல்லாம் கேட்க மாட்டீங்களா சார்? இன்னைக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட்டு சார், வேலையெல்லாம் விட்டுட்டு வந்திருக்கோம். இந்த நேரத்தில் பஞ்சாயத்து என்ன சார் இது?
ஏண்டா நீ ட்ரக்ஸ் வச்சிட்டு இருந்தன்றதுக்காக தானே உன்னை பிடிச்சோம்.
ஆ ஆமாம் சார்.
என்னது இது? இவர் ட்ரக் சப்ளை பண்ணுறாரா?
ஏதாவது பண்ணுங்க சார், ட்ரக் கேஸ்ன்னு சொல்றாங்க.
ஏண்டா இவங்கெல்லாம் ட்ரக்ஸ் குரூப் மெம்பர்ஸா?
இல்லை சார், அவங்கள என் கூட வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
எந்த கம்பெனிலடா வேலை செய்கிறீங்க?
இந்த கேஸ்லேருந்து நீங்கள் தான் எப்படி அது காப்பாற்றணும் சார், ப்ளீஸ் சார்.
இங்கே வாங்க.
Okay sir.
இந்த பாரு, ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்துரு, உன் வேலையெல்லாம் முடிச்சிடலாம். இப்போதைக்கு அதுதான் செய்ய முடியும், புரிஞ்சுதா?
பரவாயில்ல சார், ஒரு வாரத்தில் அரேஞ்ச் பண்ணிடுறேன் சார். நீங்கள் மேனேஜ் பண்ணுங்க சார்.
ம், நான் சார்கிட்ட பேசிட்டு வரேன்.
டேய், இருபத்தஞ்சு லட்சம் எப்படிடா?
டேய், நீ சும்மாடா.
இந்த பாரு, சார்கிட்ட சொல்லிட்டேன், இருபது லட்ச ரூபாய்க்கு ஓகே சொல்லியிருக்காரு. அவர் பணத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டானவர், பார்த்துக்கோங்க.
சரிங்க சார். ஓகே சார். ஹே வாங்கடா.
டேய்,
ஆ.
ஒன் வீக்னா ஒன் வீக் தான். பிரச்சனை பண்ணால் கம்பி என்ன வச்சிருவேன். அவங்க பேஜஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிக்கப்போ.
சார், நீங்க சொன்னபடியே அந்த டிஆர்டிசி கோட்ல நீங்க கொடுத்த ஸ்கிரிப்டை பிளான் பண்றேன். ஒரு பைட்டு கூட இல்லை, மொத்தமும் டெலீட் பண்ணிட்டேன். ஸோ எனக்கு தர வேண்டிய ஒரு கோடியை கொடுத்துட்டா நான் இங்கிருந்து கிளம்பிடுவேன்.
Good job.
Thank you sir, thank you.
Sweet guy.
நமக்கு தேவையான அஞ்சு பேர் ரெடியாக இருக்காங்க. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
டேய், ஒரு நிமிஷம் அப்படியே லைன்ல இரு.
ஓம்கார் கால் பண்ணி சொன்னானே.
ஓம்கார் சொன்னது உன்னை பத்தி தானா?
ஆமாம் சார், நல்லா இருக்கேன் சார்.
என்ன பரத், எப்படி இருக்க?
கால் ஷீட்டு பற்றி
வா, பார்ல உட்காந்து பேசிக்கலாம் வா.
சார் சார் ப்ளீஸ் சார், நான் அவ்வளோ பணக்காரன் இல்லை சார்.
உன் ப்ராப்ளம் எனக்கு புரியுதுப்பா.
ஆமாம் சார்.
நான் ஸ்காட்ச் விஸ்கி எல்லாம் குடிக்கிறவன் இல்ல, லோக்கல் சரக்கு தான். தொட்டுக்கிறதுக்கு ஊறுகாய் இருந்தா போதும். வா, ஒன்றும் ஆகாது வா.
சிக்ஸ் ஹண்ட்ரடு அப்புறம் ஒரு ஐம்பது ரைட்டிங் டிப்ஸு.
ஹலோ, டேய் இன்னைக்கு நான் வரலடா. சியர்ஸ்.
Cheers sir. அதுக்குள்ளே முடிச்சிட்டிங்களா சார்? பரம்பரை குடிகாரனாக இருப்பீங்க போல இருக்கு.
ஷோடா.
சார், என் ஜாபை பற்றி.
அட இன்னொரு பாட்டில் வாங்கிட்டா போ.
சார் நம்ம போகலாம் சார்.
சார் டைம் முடிஞ்சிருச்சு சார், லாஸ்ட் அவர் ஆயிடுச்சு சார்.
ம் ம். ஏய், இன்னொரு பாட்டில் வாங்கிட்டா
Sir
அது சார்,
போடா.
closing time sir.
அவங்களுக்கும் பொண்டாட்டி பிள்ளைங்களாம் இருக்காங்க சார்.
ஏய், என் ஃப்ரெண்டு பார் இருக்கு, அங்கே போகலாம் வா.
இன்னும் ஒன்றா?
ஆ
டேய், கையில் சுத்தமாக காசு இல்லைடா. ஒரு ஃபைவ் தௌசண்ட் இருந்தால் குட்றா. சார் போகலாம் சார், டைம் ஆயிடுச்சு சார்.
ம் ம் ம். ஏய், அதுக்குள்ளே எங்கே போகிறது? இன்னொரு இடத்துக்கு போகலாம் வா. வாடா,
இன்னொரு இடத்துக்கா சார்? சிக்ஸ் ஆயிடுச்சு சார், போகலாம் சார் எப்பயாவது.
வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக குடிக்கலாம், போகலாம் வா.
மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாவா?
அங்கே என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய், அவன் கத்துறான்டா, எங்க இருந்துடா பிடிச்சிங்க அவனை?
ஏய் வாடா.
இருடா, நான் அங்கே வரேன். உங்களோட இந்த acting super sir. நான் கிளம்புறேன் சார்.
Thank you. எங்கடா கிளம்பிட்ட? இன்னைக்கு கிளைண்ட் ஹாலிடே, மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலாம்.
ஏண்டா உனக்கு கடன் வாங்கின நினைப்பே இல்லையா?
ஐயா, வர வேண்டிய பணம் வரலைங்க ஐயா.
வட்டி பணம் கொடுக்க தெரியாதா?
பையனுக்கு வேலை கிடைச்சதும் கண்டிப்பா கொடுத்துட்றேங்க ஐயா.
மாவன உன்ன
ஐயா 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 வேண்டாங்க ஐயா.
நாடகமா போடுற, கடனை வாங்கிட்டு ஏமாத்துறியா?
ஐயா விட்டுருங்க ஐயா.
உன்னெல்லாம் இப்படியே விட முடியாதுடா.
ஏய், எங்க அப்பா மேல கை
ஐயா
ஏமேலேயே கை வைக்கிறியா?
வைக்கிற?
டேய் இவனை போட்டு தள்ளுங்கடா,
ஏய் வாடா.
ஏய்
ஐயா
சாகடிங்கடா.
என்ன திமிரு
அவனை விட்டுருங்க ஐயா.
ஏய்
உனக்கு?
அவன் சின்ன பையன்யா, ஏதோ தெரியாம பண்ணிட்டாங்கய்யா.
ஏய்
உங்களுக்கு புண்ணியமா போகுங்கய்யா.
டேய் இவன் உன் பையனா?
ஆமாங்கய்யா.
இந்த பரதேசிக்காக தான் கடன் வாங்கினியா?
ஐயா ஐயா அவனுக்கு எதுவும் தெரியாதுங்கய்யா.
இள ரத்தம் இல்ல, அதான் ஓவர் ஆடுற. இந்த ஆத்திரத்தை வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுல காட்டுறா. டேய் உனக்கு இன்னும் ஒரு மாசம் டைம் தர்றேன். வட்டியோட பணம் திரும்பி வரலன்னு வச்சுக்க, உன்னோட வீடு இதுங்கிறதையே நீ மறந்துரு.
ஏய்,
என்கிட்டயே நாடகம் ஆடுறீங்களா? கிளம்புங்கடா.
அப்பா என்னப்பா இது?
Hello Rishi, I am very excited today. Guess what?
என்னங்க உங்க மகாதேவ் கிடைச்சிட்டானா என்ன?
ஆமா, இன்னும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்ல அவனை நான் சந்திக்க போறேன்.
எங்க மீட் பண்ண போறீங்க?
You know what, அவன் இங்க இருந்து ஸ்விஸ்க்கு போயிருக்கான். ஸ்டடி அண்ட் ஜாப் அங்கதான். Now he settled in Switzerland. பெரிய கம்பெனில ஜாப். இந்தியாக்கு ஏதோ ஒர்க்காக வந்திருக்கானா. டூ வீக்ஸ்ல போயிடுவானா. இங்க ஹோட்டல் பாலண்ட்ல தான் தங்கியிருக்கான்.
ஏங்க உண்மையிலே அவன் பேர் மகாதேவ் தானா?
ஏய், ஹோட்டல் வந்துருச்சு. ஓகே, நான் உனக்கு ஈவினிங் கால் பண்றேன். எல்லா விஷயத்தையும் அப்புறம் பேசிக்கலாம். Okay, bye.
Hello hello.
Yes,
Mahadev room number. I'm the cab driver. He book the cab.
one minute sir. Uh, Room number four zero three, fourth floor.
Ah okay, thanks. ஏய் ஏய், பைத்தியம் பிடிச்சிருக்கா உனக்கு? கண்ட கண்ட இடத்துக்கு தனியா போயிட்டு இருப்பே நீ, கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியா? அங்க ஃபாரின்ல இருந்து வந்தவன் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வர சொல்லுவானா? முதல்ல காதலிச்சவன் ரூமுக்கு வர சொல்லுவானா? நான் வர்றதுக்கு ஒரு நிமிஷம் லேட்டா இருந்தா உன் நிலைமை என்ன இருக்கும்? ஏய், இத்தனை வருஷமா நீ தேடிட்டு இருக்க, உனக்கு கிடைக்கலன்னா ஒன்னு உன்னை காதலிச்சிருக்க மாட்டான், இல்ல அவன் செத்து போயிருப்பான்.
உண்மையில எனக்கு பைத்தியம் தான். சின்ன வயசுல இருந்து அவனோட ஞாபகத்தை மறக்காம அப்படியே இருக்கேன்ல, நான் பைத்தியம் தான். என் மகாதேவ பாக்கணும்னு தான் நான் அங்க இங்கன்னு இப்படி அலைஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு அவன் மேல இருக்கிறது பைத்தியம் தான், எனக்கு பைத்தியம் தான். ஆனா அவனுக்கு என்ன பிடிக்கலன்னா கூட பரவாயில்ல, அவன் செத்து போயிட்டான்னு மட்டும் சொல்லாத.